SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மெஜாரிட்டி ஒயிட்டில் 2 HF சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவும் ஒரு மெஜாரிட்டி white HF மாடுங்க. 4 பல் தலைச்ச கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டுக்கு சுழி தவறு ஏதேனும் இருக்கான்றதையும் காட்டியிருக்காங்க. மாட்டுக்கான பல்லையும் பார்த்துக்கலாங்க நீங்கள். 4 பல்லு, மற்றதெல்லாம் பால் பல் அப்படியே இருக்குது. நல்ல ஒரு பொறுமையான சாதுவான மாடுங்க. இந்த மாட்டை இன்னும் சுத்தமாக கழுவி பக்காவாக நம்ம காட்டியிருந்தாங்கன்னா இன்னமும் அருமையாக இருந்திருக்குங்க. ஒரு இளப்பான மாடு தான் இருந்தாலும் நல்ல கறவை திறன் வரக்கூடிய ஒரு இளம் மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இன்னும் இந்த 10 நாளில் மாடு நல்லாவே மடி எடுத்து கண்ணு இறங்கும். தலைச்சனுக்கே ஒரு 13 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த ஈத்துக்கு ஒரு 15 லிட்டர் அந்த மாதிரியான கறவை மாறுபடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இளம் பொருள் நல்ல ஒரு அருமையான ஒரு கலர் பேட்சில் வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்றாரு. மாட்டுக்கு சுழி இருக்கான்றதையும் காட்டியிருக்காங்க. மாட்டோட பல்லையும் காட்டியிருக்காங்க. மாட்டோட குணமும் அருமையான குணம் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 57,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. லாங் டிராவல் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவும் பெட்டராக இருக்கும். வண்டி வாடகை மிச்சம் பிடிக்கலாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப அரிதான பிளாக்ல இருக்கக்கூடிய ஒரு மெஜாரிட்டி, ரொம்ப மெஜாரிட்டியான ஒயிட்டில் ஒரு அருமையான ஒரு சினை மாடு. இதுவும் ஒரு தலைச்ச கிடாரி தான். 4 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரியும் கண்ணினா ஒரு 10 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த 10 நாட்கள் இடைவெளியில் இந்த மாடு நல்லாவே மடி எடுத்து நல்ல அருமையாக மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் ஒரு அட்டகாசமான சினை மாடாகவே இந்த மாட்டை நம்ம தாராளமாக பார்த்துக்கலாங்க. நல்ல உடலமைப்போடு இருக்குது. இதுவும் லைட்டாக இழப்பு இருக்க மாதிரி இருக்குது. நல்ல பால் மாடாகவே நம்ம பார்த்துக்கலாங்க. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த சிறந்த மாடாக இருக்கும். அதே மாதிரி நான் கோயிலுக்கு தானம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த ஒயிட் மாடாக பார்க்குறேன் அப்படின்னாலும் இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். எனக்கு வீட்டு தேவைக்கு பால் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் ஒவ்வொருத்தருக்கான மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாடு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கும் சுழி தவறு காட்டுறாங்க. சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டோட பல்லையும் பார்த்துக்கலாம். வெறும் 4 பல்லு, மற்றதெல்லாம் பால் பல்லு. மாட்டை சுத்தமாக கழுவி பக்காவாக காட்டியிருந்தாங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருந்திருக்குங்க.
ஸோ ரெண்டு மாடுகளும் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இல்லை விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணியே ரெண்டு மாட்டையும் ஓட்டிக்கலாங்க. உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் உங்கள் டிரான்ஸ்போர்ட்லேயும் மாட்டை எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த இரண்டாவது கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 53,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் கிடாரி 57, ரெண்டாவது கிடாரி 53,000. இதுதாங்க இந்த ரெண்டு மாட்டுக்கான விற்பனை விலையும். நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.